Hi hello everyone, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. நம்மளுடைய ரங்கநாத சுவாமி கோயிலில் வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முடிய போகுது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விண்ணப்பம் எப்படிலாம் பூர்த்தி செஞ்சு நாம் விண்ணப்பிக்கிறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். இருந்தாலும் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தப்பு பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடுறேன். இதை பார்த்து விண்ணப்பிக்காதீங்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. நீங்கள் போஸ்ட் அனுப்புறதா இருந்தால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டாக வச்சுக்கோங்க. இல்லை நேரில் கொண்டு போய் கொடுக்குறதுனா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த ரங்கநாத சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே இல்லை, நேர்காணல் மட்டும்தாங்கிறதுனால அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறீங்க. அதிக பேர் விண்ணப்பிச்சாலும் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஒன்று, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி வாங்கும்போது சீல் இல்லாத வாங்கிக்கிறீங்க, இல்லை அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணாமல் அனுப்பிடுறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வைக்காத அனுப்பிடுறீங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறீங்க. விண்ணப்பிச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் என்ன வரைக்கும் பாருங்கள், எப்படி அப்ளிகேஷன் பூர்த்தி செய்யறதுன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஆவணம்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சாலும் இப்போ ஒரு பிரயோஜனம் கிடையாது, நிராகரிச்சிருவாங்க. அதெல்லாம் என்னன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் வரைக்கும் நான் சொல்லியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய அருகில் உள்ள கம்ப்யூட்டர் சென்டரில் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் எடுத்துக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்ரீ ரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில்னு சொல்லிட்டாங்க. வருஷ எண் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இந்த பணிக்கான விண்ணப்ப வடிவம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது எங்கே பார்க்கணும், வருஷ எண் எங்கே பார்க்கணும், போஸ்டிங் எங்கே பார்க்கணும்னு வாங்க இப்போ நான் சொல்கிறேன். நோட்டிஃபிகேஷனில் பாருங்க, வரிசை என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வரிசை என்னங்கிற இடத்த பார்த்து எழுதணும். அதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர். இப்போ ஒன்றுனா இளைநிலை உதவியாளர் சொல்லியிருக்கா, வரிசை எண் ஒன்று இளநிலை உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கணும். அடுத்து இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கால் நாலு போட்டுக்கிட்டு வ கால்நடை பராமரிப்பாளர், நீ என்ன எலிஜிபிள் என்ன விண்ணப்பிக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு போட்டுக்கிறேன். ஒன்றுங்கிற இடத்த என்ன இருக்கு, இளநிலை உதவியாளர்னு சொல்லியிருக்கா, இளநிலை உதவியாளர்னு சொல்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிறேன். நீ பேனா எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே தான் வரணும். நான் இடம் பத்தாதுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எழுதிக்கிற எக்ஸாம்பிளுக்கு தான் நீங்கள் உள்ளே எழுதுற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெயர், உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன எழுதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதிக்கங்க.
ஏன் தமிழ் அது சொல்கிறேன்னா அப்ளிகேஷன் ஃபார்மும் தமிழில் இருக்குது. இந்த ஜாப்க்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பாருங்கள், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்குறாங்க. அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிங்க. நீங்கள் ஒட்டினா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுங்கிறது தெரியும். விட்டுட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக்கு, என்கிட்ட ஃபோட்டோ இல்லை அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அனுப்பிட்டேன், இந்த மாதிரி சில்லறத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆயிரும். இவ்வளோ கஷ்டப்பட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜெக்ட் பண்ணக்கூடாது நம்மளை. அடுத்து தகப்பனார் பேர்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுடைய அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுருங்க. அப்பா பேர் எழுதிட்டீங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாயார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. எழுதிட்டீங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிறத அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பின்கோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்குறாங்க. என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறாங்க பாருங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் நம்பரும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா அந்த இடத்துல எழுதிக்கங்க. அடுத்து மெயில் ஐடி கேட்குறாங்க பாருங்க. உங்களுடைய மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து பிறந்த நாள் வயது சான்றிதழ் கேட்குறாங்க பாருங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. எழுதிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வயசு கம்ப்ளீட் ஆகுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. கல்வி தகுதி கேட்டிருக்காங்கன்னா இளநிலை உதவியாளர் எழுதிக்கிறேன்னா அப்போ டென்த்து, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தான் சரிக்கிட்டு டென்த்துன்னு நான் போட்டுக்கிறேன். தொழில்நுட்ப கல்வின்னு சொல்லியிருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் படிச்சிருந்தீங்களா படிச்சுக்கிறேன்னு சொல்லி போ இணைத்துள்ளேன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுருங்க. அடுத்து பள்ளி கல்லூரி மாற்று சான்றிதழ் கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிசி இணைத்துள்ளேன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து சாதி சான்றிதழ் கேட்குறாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைத்துள்ளேன்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. இதெல்லாம் முக்கியமானது. அடுத்து அதில் என்ன வகுப்புன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓசியா, பிசியா, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிங்க. அடுத்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க பாருங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத நீங்கள் வந்து முதல்ல எழுதுருங்க. அடுத்து ஆதார் நம்பர் கேட்குறாங்க பாருங்க. உங்களுடைய ஆதார் நம்பரு பன்னெண்டு நம்பருக்கும் அதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. இந்த இடத்துல உடற்தகுதி சான்றிதழ். இந்த உடற்தகுதி சான்றிதழ் எங்கே வாங்கணும்? நம்மளுடைய மெடிக்கல் ஆஃபீஸர் உங்களுடைய அருகில் உள்ள சுகாதாரத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா போனீங்களாவே கொடுப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் தனியாக வீடியோ இருக்குது, பார்க்காதீங்க, போய் நம்ம சேனல் பேஜுக்கு பாருங்க. அதே மாதிரி தான் நன்னடத்தை சான்றிதழ், அது நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்குது, போய் பாருங்க. ரெண்டு சர்டிஃபிகேட் வாங்கணும். ஒன்று உங்களுடைய ஹெட்மாஸ்டர்கிட்ட, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ அல்லது பி கிரேட் ஆர்டிஓன்னு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்மாஸ்டர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லையோ இல்லை காலேஜ் எங்கே படிச்சீங்களோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து முன் அனுபவ சான்றிதழ் கேட்குறாங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சர்டிஃபிகேட் வைங்க, இணைத்துள்ளேன்னு எழுதுங்க. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க. இதர சான்றிதழ் இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லைன்னு சொல்லி எழுதுருங்க. வேற அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழி கொடுத்துருக்காங்க பாருங்க.
திருக்கோயிலால் வெளியிடப்பட்டுள்ள வேலைவாய்ப்பு அறிவில் தெரிவிக்கப்பட்ட விதிமுறைகளை நான் படித்து தெரிந்து கொண்டேன். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துட்டேன். நான் இந்து மதத்தை சார்ந்தவன் என்று மேற்கூறிய விவரங்கள் அனைத்தும் உண்மை என உறுதியளிக்கிறேன். அப்போ நீங்கள் படித்து பார்த்துட்டு விண்ணப்பத்தாரையும் கையப்பா உங்களுடைய கையெழுத்து போடுங்க. நிறைய பேர் கையெழுத்து போடாமையே அனுப்பிடுறீங்க, அது ரிஜெக்ட் ஆகும் கண்டிப்பாக. லெஃப்ட் சைடில் டேட் போட்டிருக்காங்க. என்ன டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் பார்க்கலாம். கோயிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் கொடுத்துருக்கக்கூடிய நிபந்தனைகள் தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது நீங்கள் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு ப்ரொமோஷனை கிடச்சிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்களா அந்த இடத்த காலியாக இருக்கும். அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாலும் காலியிடம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் எக்ஸ்டெண்ட் ஆகும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் செஞ்சு நீங்கள் பூர்த்தி செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பணியிடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பணியிடத்திற்கும் நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இணைக்கப்படும் எல்லா சான்றிதழும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெஜெட் ஆஃபீஸர்கிட்ட கண்டிப்பாக கையெழுத்து போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாதிரி விண்ணப்பத்தாரர் வழங்கப்பட்ட சான்றிதழ் எல்லாமே உங்களுடைய உண்மை தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை செஞ்சு தான் அப்புறமேட்டுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ராசஸ் பண்ணாங்க. இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணிக்குள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை அவங்க கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துடணும். அதே மாதிரி இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்களா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொந்த செலவில் சொந்த பொறுப்பில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு வரணும். நீங்கள் வரும்போது ஏதாவது அசம்பாவிதமோ இல்லை சான்றிதழ் நடந்துருச்சுனாலும் கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்காதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் போஸ்ட் அனுப்பும்போது போஸ்ட் கவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வரிசை எண் என்ன போஸ்ட்டுங்கிறது என்னதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய அட்ரஸ் இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்லேயோ இல்லை நேர்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வைக்கணும். அதுதான் உங்களுக்கு இன்றைக்கு வரதுக்கான கால் லெட்டராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதில் அனுப்புவாங்க. நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்கு அந்த டேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு அனுப்புறீங்களா நிராகரிக்கப்படும். அது உள்ளே வரக்கூடிய அப்ளிகேஷன் தான் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்யப்படணும். கேட்கப்பட்ட சான்றிதழ் எல்லாமே இணைக்கப்படணும், இல்லைன்னா நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றவர்கள், குற்ற நடவடிக்கைகள், எஃப்ஐஆர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கோயிலுக்கு எதிராக செய்யறது, கடன் பட்டு தீர்க்க முடியாது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியற்றவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர் கோயிலின் உப கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் டிரான்ஸ்ஃபர் செய்யலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறையின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த ஜாப் நியமிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதர விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா நீங்கள் கோயிலுடைய அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துருப்பேன், நிபந்தனைகளும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வாங்குறது எல்லாமே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போது பயனடைங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.